இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? இந்த பிறவியில எப்படி பிறந்திருக்கீங்க, அடுத்த பிறவி யாருக்கு தெரியும்? வினை என்ன போக்குல இருக்கோ அதுக்கு தகுந்தபடி தான் நடக்கும். அப்ப அதை மாத்துறது தான் நம்ம செய்யக்கூடிய இந்த வேலை.
நாம இப்ப ஆசாமியா இருக்கிறோம். அந்த ஆவுல போய் உட்கார்ந்தா சாமி ஆயிடலாம். இப்ப ஆசாமி, அந்த ஆவனுடைய நெடில் தான் வினை. அதை குறைச்சிட்டீங்கன்னா, ஆவல உட்கார்ந்தீங்கன்னா நீங்க தான் சாமி. உள்ள இருக்குது சாமி. அதை அடையிறதுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்கேயும் போக வேண்டியதில்லை, மந்திரம் ஒன்றும் கிடையாது. எங்க வேணாலும் உட்காந்துக்கலாம். இருக்கணும், திறக்கணும். ஆக முதல்ல புறக்கண் திறக்கணும், அப்புறம் அகக்கண் திறக்கணும். ஒளியை பெருக்குங்க, உங்க ஆத்ம ஜோதி நீங்க உணருங்க.
Be practical.